Spotlight நேயர்களுக்கு வணக்கம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செங்கோட்டையனுக்கு எத்தனை சூடு போட்டாலும் ஏறாது, எத்தனை சூடு போட்டாலும் ஏறாது. அதிமுகவுக்கு துரோகம் செஞ்ச செங்கோட்டையனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய பிரமுகர்களும் அவரை வசைபாடி கொண்டுதான் இருந்தார்கள். எதுக்காக வசைபாடினாங்க? இவர் என்ன உலக சுற்று வாலிபனா, இல்ல வஞ்சிக்கோட்டை வாலிபனா? இவரு போய் தாவேக்காவில விஜய் கட்சியில சேர்ந்ததை பற்றி தான் அவங்க பேசுறாங்க. ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்றவர், அதிமுகவில் தூக்கி எறியப்பட்டவர், நீ அங்க போய் சேர்ந்து கட்சியை எடுத்து நிறுத்துறேன்னு போனது அதிமுகவுக்கு செஞ்ச துரோகம். தளபதி விஜய் அவர்களுக்கு தாவேக்காவில் சேர்ந்தோன்னையும் உங்களுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் கொங்கு மண்டலத்துல ஒரு அமைப்பு செயலாளர் பதவியும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த அமைப்பு செயலாளர் பதவி கோபியில வேலுமணியை வென்று காட்ட முடியுமா உங்களால்? திருப்பூர்ல சாமிநாதன் அமைச்சரா இருக்கிறாரே, சுற்றுலாத்துறை அமைச்சரா இருக்கிறார் இல்லையா சாமிநாதன், செய்தி மக்கள் துறை அமைச்சர், அவரை வென்று காட்ட முடியுமா உங்களால்? கரூர்ல செந்தில் பாலாஜியை வென்று காட்ட முடியுமா? ஈரோடு மாவட்டம் ஏற்கனவே சொல்ல வேண்டியதில்லை, உங்க யோகியதை அப்படி இருக்குது. சேலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களால் வென்று காட்ட முடியுமா? இதையெல்லாம் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு இரட்டை இலை என்ற மவுசுல தான் நீங்க கோபியில வந்து கிட்டத்தட்ட எட்டு முறையும் சத்தியமங்கலத்துல ஒரு முறையும் ஜெயிச்சிங்க. இப்போ உங்களை பல்ல புடுங்கின மாதிரி புடுங்கி விசிறிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனாலதான் சொல்றேன், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லி. நீங்க பிஜேபிக்கு போனீங்க, எப்படியாவது எடப்பாடியை கமுத்திடலான்னு போனீங்க, அவன் அங்க சூட்டை போட்டு அனுப்பிச்சு விட்டுட்டான். இப்போ உங்களுக்கு தாவேக்காவில் இருக்கக்கூடிய தொண்டனை தவிர அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒருத்தர் கூட உங்களுக்கு பின்னால வரல, வரவும் மாட்டாங்க. ஒரு வாரம் ஆயிப்போச்சு. புஸ்ஸி ஆனந்திட்ட நீங்க டிமாண்ட் வச்சுட்டு வந்தீங்க, அவர் ஒரு டிமாண்ட் வச்சாரு. ஒரே வாரத்துல தமிழ்நாட்டுல ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்துறேன், ஏற்படுத்தி தாவேக்காவை நான் நிலைநிறுத்துறேன்னு சொன்னீங்க. ஒரு வாரம் ஆகி போய் உங்களை பத்தி தமிழ்நாட்டுல வந்து வசபாடிக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அண்ணா திமுகவில் மட்டும் இல்லைங்க மிஸ்டர் செங்கோட்டையன் அவர்களே, எல்லா கட்சியிலையும் தான். கம்யூனிஸ்டுக்காரனும் திட்டுறான், காங்கிரஸ்காரனும் திட்டுறான், விடுதலை சிறுத்தைகளையும் திட்டுது, நாம் தமிழர் திட்டுது. உங்களுக்கு ஆமான்னு சொல்ற ஏதாவது ஒரு கட்சி பிரமுகர் உங்களுக்கு சொல்றாங்களா செங்கோட்டையன் வந்து தாவேக்காவில் சேர்ந்தது நல்லதுதான் அப்படின்னு யாராலும் சொல்றாங்களா? ஒருத்தர் ஓட சொல்ல. இதற்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே தான் கடந்த முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோபியில வரலாறு காணாத பொதுக்கூட்டத்தை நிகழ்த்தி காட்டினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேர் கூடியிருந்தாங்க. அந்த கூட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் அங்க வந்திருந்தாங்க. அந்த இடத்துல நீ செய்த யோக்கியத்தை, நீ செஞ்ச கட்சிக்கு என்னென்ன துரோகம் செஞ்சீங்கிறத வீடியோ போட்டு காமிச்சார். நீங்க தான் ஒரு தடவை வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லி நீங்க அந்த மேட்டுப்பாளையத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு நீங்க பக்கத்துல இருந்து டேப் ஆடியோ போட்டு காமிச்சாங்க இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீடியோ போட்டு காமிச்சு நீ என்ன அண்ணா திராவிடக்கு துரோகம் செஞ்சீன்னு சொல்லி அதை காமிச்சிருக்கிறார். கூட்டத்தில் இருக்கிறவங்களை பூரா பார்த்துட்டு, ஓ இப்பேற்பட்டவனா இவன், இவனை நம்பி எத்தனால நாம் இருந்தோம், நம்ம கட்சிக்கு எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணா செங்கோட்டைன்னு சொல்லி கூட்டத்தில் இருந்தா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு எல்லாம் ஹைலைட்டா இதற்கெல்லாம் ஹைலைட்டா நீங்க கோபியில கூட்டம் கூட்டுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கோபி பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி பூங்கோதை என்பவர்கள், அவர்கள் உங்களுக்கு நெருங்கிய உறவினர். அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோவை தமிழ்நாடு முழுக்க இல்ல, அந்த வீடியோ எங்கெங்க போச்சு எல்லாம் நெட்டில் போச்சு இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் அந்த வீடியோவை பார்த்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. அந்த பூங்கோதை அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத எல்லாரும் ஒருத்தர் ரெண்டு பேர் பா வழக்கம் போல யூடியூப்னு சொன்னா ஒரு பத்தாயிரம் பேர் பாஞ்சாயிரம் பேர் பா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு மேல ஹைலைட், அகில இந்திய லெவலே புகழ்பெற்ற செய்தி சேனல் டெய்லி ஹண்ட் இதை எடுத்து போட்டு மறு ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய யோக்கியத்தை இந்தியா முழுக்க நாரடிச்சிட்டாங்க. ஒரு பெண்மணி, அதுவும் கொங்கு வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண்மணி, என்ன ஆதகத்தோட தன்னுடைய வலியை, தன்னுடைய வலி இல்ல, கொங்கு சமுதாயத்தினுடைய வலியை அந்த இடத்துல பிரதிபலிச்சிருக்கிறாங்க. அப்படி பிரதிபலிச்சனுடைய பிரதிபலிப்பு தான் அவர்களுக்கு லட்சக்கணக்கில் அவங்களை பார்த்திருக்காங்க. இதை கோபி தொகுதியில் இருக்கிறவங்க அனைவருமே அதை பார்த்தாங்க. பார்த்துட்டு துணிச்சலாக அந்த பெண்மணி இப்படி பேட்டி கொடுத்ததை எல்லாரும் பாராட்டினாங்க. அவங்கள வந்து பாராட்டாதவங்களே இல்லை. அதிமுக கட்சியை தவிர இதர பிற கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இவளை துணிச்சலா பேசியிருக்கிறீங்க, நீங்க எல்லாருமே பயந்துகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி அவளுக்கு பாராட்டு பத்திரம் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில நீங்க எப்படி வெளி தலை காட்டுவீங்க? நீங்க அவங்க வந்து பேசுனது உங்களை பத்தி தான் பேசுனாங்க. ரெண்டே வார்த்தை சுருக்கம். ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் நீங்க பொது வாழ்க்கையிலிருந்து நாசமா போச்சு, ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை. கவுண்டனுக்கு கவுண்டன் நீங்க அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து பேசினா பிரச்சனை முடிஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உங்ககிட்டயும் வலியுறுத்தி சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா ஆனா நீங்கெல்லாம் யாரு செவடங்காதுல ஊதுற சங்கு தான் உங்களுக்கு. செவடங்காதுல ஏதாவது சங்கு ஊதுனா காது கேட்குமா? அதே மாதிரிதான் நீங்க இந்த குதிரைக்கு கண்ணுல இது போட்ட மாதிரி போய் குட்டிச்சவரா போய் தாவேக்கால சேர்ந்தீங்க. உள்ளூர்ல உங்களுக்கு மரியாதை என்பது அறவே அத்து போய்விட்டது. நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க. எல்லாரும் மனக்குமுறலோட இருக்கிறாங்க. கோபியில் இருக்கிற மனக்குருடோட இருக்கிறாங்க. எப்படா சட்டசபை தேர்தல் வரும், தேர்தல் வந்தா செங்கோட்டையன் கண்டிப்பா எலெக்ஷன் நிப்பாரு. நிக்கிறப்போ முதல் ஆளா போய் அவனுக்கு எதிர்ப்பா நிக்கிற சின்னத்துல போய் ஓட்ட போட்டு, குறிப்பா எதிர்ப்பு என்ன சின்னம் நிக்க போகுது, திமுக ஒரு பக்கம் நிற்கும், அண்ணா திமுக ரெட்டையில் ஒரு ஆள் நிறுத்துவாங்க. அது யாரை நிறுத்தினாலும் சரி போய் ஓட்ட போட்டு உன்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய தேர்தலை உன்னை தேர்தல் ரிசல்ட் வெளியே வந்து செங்கோட்டையன் தோல்வின்னு சொன்ன முற்பாடுதான் மக்களுடைய மனக்குமுறெல்லாம் அடங்கும். அந்த அளவுக்கு எரிமலையா வெடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஊருக்குள்ள. நீங்க ஊருக்குள்ள போய் பார்க்கணும். நீங்க குள்ளம்பாலத்தை விட்டு தாண்டறதுக்கு போய் யோகியதெல்லாம் உட்காந்துருக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை தவிர தவெக தொண்டர்கள் அந்த கட்சிக்காரன் தான், வேற யாருமே இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய பத்து இருபத்தஞ்சு பேர் இருந்தாங்க. அதுல ஒரு பத்து பேர் மீண்டும் நாங்கள் அதிமுக இணையணும்னு சொல்லி பகிரங்கமா அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில நீங்க அப்படித்தான் போனீங்கல்ல. எம்ஜிஆருக்கு ஆதரவு கொடுத்தவங்க யார்? தாய்க்குளம். எத்தனை தாய்க்குளத்தை கூட்டிட்டு போனீங்க நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு? அங்க ரெண்டே ரெண்டு மூணு லேடிஸ் தான் இருந்தாங்க, வேற யாருமே இல்லை. ஒண்ணு சத்தியபாமா எம்பி, அவங்களுக்கு ஒரு துணைக்கு ஒரு ஆள் வேணும். அதை தவிர வேறு யார் நீங்க புரட்சி தலைவர்களை அவர்களோட தாய்மார்களை யாராவது கூட்டிகிட்டு போய் கட்சியில வந்து நீங்க தாவேக்கால ஓரப்ப கூட்டிட்டு போயிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெண்களுடைய ஆதரவு அமோகமா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். பெண்கள் எல்லாமே உங்களை காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க அண்ணா திமுக இருக்கக்கூடிய இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில் பிறல் நெறி தவறி நீங்க வாழ்ந்துகிட்டு இருந்தீங்கிறத பத்தி தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்கிறாங்க எல்லாருமே. இருந்தாலும் யாரும் வெளி சொல்லவில்லை. இப்போ எல்லாருமே வெளி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஆதரவு கொடுத்து பேசி கொண்டிருக்கின்ற ஒரே ஆள் இந்த நாஞ்சில் சம்பத்து தான். அவரை தவிர எல்லா அரசியல்வாதியும் உங்களை தவறது என்றுதான் கட்சிக்கு போன தவறுதான் சொல்றான். உதாரணத்திற்கு ஈரோடு மாவட்டத்தில் என்ன தமிழ்நாட்டிலே புகழ்பெற்ற கல்லிறக்க விவசாய சங்கத்தினுடைய தலைவர், போராட்டத்தினுடைய தலைவர் நல்லசாமி அவர்கள் உங்களுக்கு நெருங்கிய உறவினர் தான். அவருக்கு நிறைய தடவை உங்களுக்கு அறிவுரை சொல்லி இருக்கலாம். ஆனா இருந்தாலும் அவரும் என்ன சொல்றாரு, நீங்க போய் சேர்ந்தது தவறுன்னு தான் சொல்றார். உங்களோட பழகி கொண்டிருந்தவர் அனைவருமே உங்களுக்கு தவறு என்று சுட்டி காட்டியும் நீங்கள் மீண்டும் தாவேக்காவில் போய் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒழிப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் தான் ஒளிந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஒளிந்து தாவேக்காவில் போய் சேர்ந்து அந்த கட்சி முடிச்சு கட்ட போறீங்க. ஏதோ நிதானம் தெரியாம புஸ்ஸி ஆனந்த் உங்களை சேர்த்துக்கிட்டார். விஜய் என்ன சொல்லுவாரு திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து, ஏண்டா விஜய தொட்டோம், தவெக தொண்டர்களை ஏன் தொட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக ஃபீல் பண்ணும் மிஸ்டர் அன்கில் அப்படின்னு பேசினார் இல்லையா? உங்களை சேர்த்திருந்ததுக்கு பாடம் என்ன ஃபீல் பண்ணுவார் தெரியுமா? ஏண்டா இவனை கொண்டாந்து செங்கோட்டையனை சேர்த்து நீங்க கட்சியில கொண்டுகிட்டு வந்துன்னு சொல்லி யார்கிட்ட பேசுவாரு? புஸ்ஸி ஆனந்த பேசுவார், ஆதவ் அர்ஜுன்கிட்ட பேசுவார், நிர்மல் குமார்கிட்ட பேசுவார், ராஜ்மோகன்கிட்ட பேசுவார். எல்லாத்தையும் பேசி ஏன்டா தலையில கொண்டாந்து இடி இறக்குனீங்க நீங்க, நான் தன்னந்தனி காட்ட ராஜாவா வந்து போறவக்கு மேல என் மேல ஊழல் இல்லைன்னு சொல்லி நேர்மையான சொல்லிட்டு இருந்தா ஒரு அயோக்கியனை கொண்டாந்து கட்சியில சேர்த்தி என்னுடைய நற்பெயருக்கு நற்புகழுக்கு கேடு விளைவிக்கணும் கொண்டாந்து சேர்த்துனேன்னு சொல்லி கூடிய சீக்கிரம் சொல்லுவார். இது விஜயே சொல்லுவார். அங்க உங்களுக்கு மரியாதை குறையும். குறைஞ்ச முற்பாடு கொல்லம் போலத்துக்கு தான் வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தேர்தல் நின்று தோத்த பிற்பாடு தான் கோபி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்கள் உறங்குவார்கள். அண்ணன் திண்ணியும் உனக்கு எதிர்ப்பா வேலை செய்யறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு இன்றையிலிருந்தே நேற்றிலிருந்தே எடப்பாடி அவர்கள் கோபியில பொதுக்கூட்டம் போட்டு பிரச்சாரத்தை துவங்கி விட்டார்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.